அனைவருக்கும் வணக்கம். இப்போ வந்து டிஎன்பிஎஸ்சியில் தமிழ் டாப்பிக்கில் நம்ம தொகை நிலை தொடர்கள் அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். இது டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமுக்கு ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது என்ன ஃபஸ்ட்டு தொகை நிலை தொடர்கள் டாப்பிக்கில் சொற்றொடர் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். சொற்றொடர் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சொற்கள் வந்து பல தொடர்ந்து தொடர்ந்து நின்று பொருள் தருவது தான் சொற்றொடர் அல்லது தொடர் அப்படின்னு சொல்கிறாங்க. சொற்றொடர் அல்லது தொடர். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அதுக்கு எடுத்துக்காட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீர் பருகினான் வெண் சங்கு ஊதினான். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா நீர் பருகினான் வெண் சங்கு ஊதினான். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சொற்றொடரில் தொகைநிலை தொடர். தொகைநிலை தொடரோடு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பெயர் சொல்லோடு வினை சொல்லும் பெயர் சொல்லும் வினைச்சொல்லும் சேர்ந்து இடைநிலை வேற்றுமை உறுப்புக்கள் வந்து வினை பண்பு அப்படின்னு வந்து ஒரு உறுப்புக்கள் வந்து மறைந்து இருந்துச்சுன்னா அதுக்கு இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சொற்கள் வந்து ஒரே சொல் போல நிற்பது, ஒரே சொல்லாக நின்றுச்சுன்னா அது தொகைநிலை தொடர் ஆகும். தொகைநிலை தொடர். ஒரு பெயர் சொல்லோடு வினைச்சொல்லும் பெயர் சொல்லும் சேரும்போது தொடரின் இடைநிலை வேற்றுமை உறுப்புக்கள் வந்து வினை பண்பு உறுப்புக்கள் வந்து மறைந்து இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட சொற்கள் வந்து ஒரே மாதிரியாக இருந்தால் அது என்ன, ஒரே மாதிரியாக இருந்துச்சுன்னா அது தொகைநிலை தொடர். ஒரே மாதிரியாக இருந்துச்சுன்னா அது தொகைநிலை தொடர். எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா கரும்பு தின்றான். கரும்பு தின்றான் அப்படிங்கிற தொடர் வந்து இரண்டு சொற்களும் நடுவில் ஐ என்னும் உறுப்பு மறைந்து நின்றான். ஐ என்னும் இந்த இரண்டு சொற்களுக்கு நடுவில் ஐ கரும்பு தின்றான் அப்படிங்கிறது தான் இது உறுப்பு. மறைந்து நின்ற கரும்பை தின்றான் அப்படின்னா அது என்னது, ஐ வந்து கரும்பை தின்றான் அப்படிங்கிறதுக்கு வந்து ஐ வந்து மறைஞ்சிருக்கு இது நடுவில். இந்த உறுப்பு ஐங்கிற உறுப்பு கரும்பை தின்றான் அப்படிங்கிறதுல வந்து ஐ மறைஞ்சிருக்கு. கரும்பு தின்றான் அப்படிங்கிறதுல ஐ அந்த உறுப்பு வந்து இல்லை. இது வந்து தான் தொகைநிலை தொடர் ஆகும். அந்த ஐ அந்த உறுப்பு. தொகைநிலை தொடர் வந்து எத்தனை வகைப்படும்னு பார்த்தீங்கன்னா 6 வகைப்படும். ஃபஸ்ட்டு என்ன தொகை அப்படின்னா வேற்றுமை தொகை, வினைத்தொகை, பண்புத்தொகை, உவமைத்தொகை, உண்மைத்தொகை, அன்மொழி தொகை. 6 தொகை. ஃபஸ்ட்டு என்ன தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற்றுமை தொகை. வேற்றுமை தொகையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொடரில் வேற்றுமை உறுப்புகள் என்னென்ன பார்த்தீங்கன்னா ஐ, ஆல், கு, இன், அது, கண். இதுதான் வேற்றுமை உறுப்பு. வேற்றுமை உறுப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐ, ஆல், கு, இன், அது, கண். இதுதான் வேற்றுமை தொகை.
வேற்றுமை தொகை. மதுரை சென்றார். மதுரை சென்றார் வேற்றுமை விரியில் மதுரைக்கு சென்றார். மதுரைக்கு சென்றாங்கிறதுல என்ன இது உறுப்பு வந்து இதில் வேற்றுமை உறுப்பு மறைந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா கு. என்ன உறுப்பு மறைந்திருக்கு? கு தான் மறைந்திருக்கு. இத்தொடரில் இரு சொற்களுக்கு இடையே என்ன வேற்றுமை உறுப்பு தொக்கி நின்று பொருள் உணர்த்துகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கு. கு மதுரைக்கு சென்றார் அப்படிங்கிறது நம்ம உச்சரிக்கையில் என்ன இது தனியாக இருக்குன்னா கு அப்படிங்கிற உறுப்பு தான் தனியாக இருக்குது. இது என்ன தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற்றுமை தொகை. இதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா இரண்டாம் வேற்றுமை தொகையில் பசி காண்பான் கரை கண்டு சினங்காப்பான் படை உடையான் நீலக்கேண்டு துயர் தரும் துயர் தரும். மூன்றாம் வேற்றுமை தொகையில் பார்த்தீங்கன்னா பொன் புனை கை தொழுது தலை வணங்கினான். நாலாம் வேற்றுமை தொகை கூலி தொழில் கடலூர் சென்றேன் கன்னிப்பாலன். ஐந்தாம் வேற்றுமை தொகையில் தரைமேல் பொருள் நீங்கி எம் பெருமான் தன் பிள்ளை எம்பெருமான் தன் பிள்ளை. ஆறாம் வேற்றுமை தொகையில் பார்த்தீங்கன்னா மலை உச்சி மலர் நீட்டம் மலை வளம் துணை நலம் புறந்தூய்மை அகத்தூய்மை. ஏழாம் வேற்றுமை தொகையில் பார்த்தீங்கன்னா நில தரைந்தான் குரு சேற்றி வானகத்திருந்து குடிப்பிறந்தார். இது வந்து 7 வேற்றுமை தொகை. வேற்றுமை தொகையில் எத்தனை வகைப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா 6 7 வேற்றுமை தொகைக்கு இது எடுத்துக்காட்டாக கொடுத்துருக்காங்க. இது உச்சரிக்கையில் என்ன உறுப்பு வருதுன்னு நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வினைத்தொகை. வினைத்தொகையில் என்ன வேற்றுமை தொகை நம்ம இப்போ பார்த்தாச்சு. ரெண்டாவது டாபிக் வந்து வினைத்தொகை. வினைத்தொகைன்னு பார்த்தீங்கன்னா கால காட்டும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து நிற்க வினப்பகுதி தொடர்ந்து ஒரு பெயரை வந்து ஒரு சொல்லை போல் நடப்பது வினைத்தொகை ஆகும். காலத்தையும் இடைநிலை பெயரெச்ச விகுதியையும் இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து நிற்கும். வினைப்பகுதியே என்ன ஒரு சொல்லை போல் நடப்பது தான் வினைத்தொகை எனப்படும். வினைத்தொகை எனப்படும். இடைநிலை பெயரெச்சமும் இடைநிலை பெயரெச்ச விகுதியும் மறைந்து நிற்க வினைப்பகுதியை தொடர்ந்து வருவது தான் வினைத்தொகையாகும். நெக்ஸ்ட் அதுக்கு பார்த்தீங்கன்னா காலம் கரைந்த.
காலம் கரைந்த, காலம் மறைந்த. கரைந்த அப்படிங்கிறது உறுப்பு வந்து மறைந்த அந்த சொற்கள் வந்து காலம் கரைந்த சொற்கள் வந்து காலம் மறைந்த, அது வந்து பெயரெச்சமே வினைத்தொகையாக மாறுது. பெயரெச்சமாக வினைத்தொகையாக மாறுது. கரைந்த என்பதன் பொருள் அப்படின்னா மறைந்த. கரைந்தன் பொருள் என்பது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறைந்த. இதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா வீசு, வீசு தென்றல், வீசு தென்றல் கொள் களிர், வீசு தென்றல் கொள் களிர் இதுக்கு எடுத்துக்காட்டு. வீசுகொள் என்னும் வினைப்பகுதிகள் தென்றல் களிர் என்னும் பெயர்ச்சொல்லோடு சேர்ந்து காலத்தை வெளிப்படுத்துவது பெயரெச்சங்கள். வீசுகொள் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா வீசுகொள் அப்படிங்கிறது வினைப்பகுதி. வீசுகொள் அப்படிங்கிறது வினைப்பகுதி, தென்றல் களிர் அப்படிங்கிறது பெயர்ச்சொல். இது ரெண்டும் சேர்ந்துச்சா பெயரெச்சங்களாக இது பெயரெச்சங்களாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முக்காலத்திற்கும் வீசிய தென்றல், வீசுகின்ற தென்றல், வீசும் தென்றல், வீசிய தென்றல், வீசுகின்ற தென்றல், வீசும் தென்றல். கொன்ற களிர், கொன்றை களிர், கொள்கின்ற களிர், கொள்ளும் களிர். இது வந்து காலம் காட்டும், இடைநிலைகளையும் காட்டும், இடப்பெயரெச்சங்களை தொக்கி இருக்கின்றன. இது காலத்தையும் குறிக்கும், இடைநிலைகளையும் குறிக்கும். அதுதான் இது வினைத்தொகை. இதுக்கு எடுத்துக்காட்டுன்னு பார்த்தீங்கன்னா விலங்கு மூதூர், அலர்கொன்றை, தருபொருள், பொய்மணி, அதிர்குரல், விளைத்தரளம், திருநித்தளம், எரிதழல், படுதுயர் நீள்புகழ், படுதுயர் நீள்புகழ். இதுக்கு வந்து எடுத்துக்காட்டு நிறையா இருக்குது. இந்த எடுத்துக்காட்டுகளில் என்ன இது வந்து என்ன சொல்ல வருதுன்னா இடைநிலைகளும் காலமும் ஒன்று போல் சேர்ந்தால் அது பெயரெச்சங்களாக மாறுது. பெயரெச்சங்கள் அப்படின்னா அது வினைத்தொகை. பெயரெச்சமே அது வினைத்தொகையாக மாறுகிறது. இந்த உறுப்பு வந்து அப்படி மாறுது. வினைப்பகுதியும் பெயர்ச்சொல்லும் ஒன்று போல் அமைந்தால், அந்த சொற்றொடர்களில் வந்து ஒன்று போல் அமைந்தால் அது என்ன தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வினைத்தொகை. இதோட எடுத்துக்காட்டு ஃபுல்லும் இது பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பண்புத்தொகை. பண்புத்தொகையில் நிறம், வடிவம், சுவை, அளவு இதை உணர்த்தும் தொகை தான் பண்புத்தொகை. நிறமும் வடிவம் சுவை, நிறம் வடிவம் சுவை அளவு இதை அனைத்தையும் உணர்த்தும் தான் பண்புத்தொகை. இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா பெயரெச்சமும் பெயர் சொல்லும் இடையில் மை என்னும் பண்பு விகுதியும். இது வந்து பண்பு விகுதியும், மைங்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா பண்பு விகுதி மை அப்படின்னு. பெயர் சொல் இடையில் மை அப்படிங்கிற உறுப்பு வந்துச்சுன்னா அந்த உறுப்பு வந்துச்சுன்னா அது பண்பு விகுதி. பண்பு விகுதி மறைந்து உறுப்புகள், பண்பு உறுப்புகள் மறைந்து வருவது தான் பண்பு தொகை. அது மறைந்து வருவது தான் பண்பு தொகை எனப்படும். அந்த உறுப்பு மை என்கிற உறுப்பு வந்து மறைந்து வருவது தான் பண்பு தொகை. இப்போ அதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா செங்காந்தன், செங்காந்தாள். செங்காந்தாள் அப்படிங்கிறது செம்மையாகிய காந்தாள். செங்காந்தாள் அப்படிங்கிறது எப்படி பெயர்ச்சொல் வந்து செம்மையாகிய காந்தாள். இந்த பெயர்ச்சொல் வந்து எப்படி மாறுது? பண்பு விகுதியாக மாறுதா? இது வந்து பெயர்ச்சொல். செங்காந்தாள்ங்கிறது பெயர்ச்சொல். இது பண்பு விகுதி வந்து என்ன மாறுது? செம்மையாகிய காந்தாள். இதுதான் பண்பு. இந்த மை அப்படிங்கிறது பண்பு தொகை. இதுதான் பண்பு தொகை. அடுத்து நெக்ஸ்ட்டு எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா வட்டி தொட்டி அப்படின்னா வட்டமான தொட்டி, வட்டமான தொட்டி அப்படிங்கிறது மாறுது. மா மை அப்படிங்கிறது வர்றதுனால அது பண்பு தொகை. இதுதான் பண்பு தொகை. இந்த ரெண்டு தான். செங்காந்தாள் அப்படிங்கிறது அது பெயர் சொல்லு. அது பெயர் சொல்லாக மாறி பெயர் சொல்லுக்கு இடையில என்னதாகுது? பண்பு விகுதியாக மாறுது. பண்பு விகுதி என்ன? மைங்கிற வார்த்தை அது சேருது. செம்மையாகிய காந்தாள் அப்படிங்கிறது பண்பு விகுதி. பண்பு விகுதி பண்பு தொகை. அதுதான் பண்பு தொகை. எடுத்துக்காட்டு பார்த்திங்கன்னா இன்மொழி அப்படின்னா இனிமையான மொழி. இன்மொழி அப்படிங்கிறது எப்படி மாறுது? இனிமையான மொழி. இன்மொழிங்கிறது பெயர்ச்சொல். இனிமையான மொழி அப்படிங்கிறது பண்பு விகுதி. பண்பு விகுதிங்கிறது பண்பு தொகை. இது பண்பு தொகையில் இன்னொரு தொகை இருக்குது, இரு பெயரிட்ட பண்பு தொகை. இரு பெயரிட்டு பண்பு தொகை. இரு பெயரிட்டு பண்பு தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும் நின்று இடையில் ஆகிய என்னும் பண்பு உறுப்பு. ஆகிய அப்படிங்கிறது என்ன உறுப்புன்னு பார்த்தீங்கன்னா பண்பு உறுப்பு. இரு பெயரிட்டு பண்பு தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொது பெயரத்துக்கு பின்னுக்கும் முன்பு, பின்பும் முன்னும் வர்றது ஆகிய அப்படிங்கிற ஒரு பண்பு சொல், பண்பு உறுப்பு வந்து வந்துடுச்சுன்னா அது வந்து இரு பெயரெட்டு பண்பு தொகை. எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா மார்கழி திங்கள் சாரை பாம்பு இத்தொடரில் திங்கள் பாம்பு ஆகிய பொது பெயர்களுக்கு முன் மார்கழி சாரை என்னும் சிறப்பு பெயர்கள் வந்து மார்கழி ஆகிய திங்கள் சாரை ஆகிய பாம்பு என இரு பெயரிட்டு வந்துள்ளது. இரு பெயரிட்டு வந்துள்ளது. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகிய அப்படிங்கிற ஒரு சொல் உறுப்பு வந்துருச்சுன்னா ஆகிய அப்படிங்கிற ஒரு உறுப்பு, ஆகிய என்னும் பண்பு உறுப்பு வந்து அதோட சேர்ந்து வந்துருச்சுன்னா அது வந்து இரு பெயரெட்டு பண்பு தொகை. அதுக்கு எடுத்துக்காட்டு தைத்திங்கள், தைத்திங்கள் பெண்மை நலம் பனைமரம் அப்படிங்கிற ஆகிய அப்படின்னு அது வந்துருச்சு அப்படின்னீங்கன்னா அது இரு பெயரெட்டு பண்பு தொகை. உவமைத்தொகை அப்படின்னா உவமைக்கும் பொருளுக்கும் உவமேயம் இடையில் உவம உறுப்பு மறைந்து வருவது உவமைத்தொகை. உவமைக்கும் பொருளுக்கும் வந்துருச்சு உவமேயம் இடையில் உவம உறுப்பு மறைந்து வருவது உவமைத்தொகை எனப்படும். உவமைத்தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மலர் கை, மலர் போன்ற கை, மலர் அப்படிங்கிறது உவமை. போன்ற மலர் போன்ற கை அப்படின்னா மலர் போன்ற அப்படிங்கிறது உவமை, உவமை உறுப்பு, உவமை உறுப்பு. போன்ற அப்படிங்கிறது உவமை உறுப்பு. கை மலர் அப்படிங்கிறது உவமை, மலர் அப்படிங்கிறது உவமை. கை அப்படிங்கிறது உவமேயம், கை அப்படிங்கிறது உவமேயம். மலர் கை அப்படின்னா மலர் போன்ற கை அப்படிங்கிறது அது உவமை உறுப்பு. போன்ற அப்படிங்கிறது உவமை உறுப்பு. மலர் அப்படிங்கிறது உவமை, கை அப்படிங்கிறது உவமேயம். எடுத்துக்காட்டில் போன்ற என்னும் உவம உறுப்பு மறைந்து வந்துள்ளது. போன்ற அப்படிங்கிறது தான் உவம உறுப்பு. சொன்னீங்களா? எடுத்துக்காட்டு இது பார்த்தீங்கன்னா பொன் வயல், பொன் வயல், மலரடி, மதிமுகம், நச்சுமணம், முத்துப்பல். இதுக்கு வந்து எடுத்துக்காட்டு. அஞ்சாவது பார்த்தீங்கன்னா உண்மைத்தொகை. உண்மைத்தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரு சொற்களுக்கு இடையில் இறுதியில் உம், இரு சொற்களுக்கு இடையில் இறுதியிலும் உம் என்னும் உறுப்பு வந்துச்சுன்னா அது என்னது பார்த்தீங்கன்னா உண்மைத்தொகை. இடைச்சொல் மறைந்து வருவது உண்மைத்தொகை. உம் அப்படிங்கிறது உண்மைத்தொகை. உண்மைத்தொகை என்னால் எடுத்தல், முகத்தல், நீட்டல் என்னும் நான்கு அளவு பெயர்களை தொடர்ந்து வரும். உண்மைத்தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணல், எடுத்தல், முகத்தல், நீட்டல் என்னும் நான்கு அளவு பெயர்களை தொடர்ந்து வருவது, தொடர்ந்து வரும்ல, அதுதான் உண்மைத்தொகை. அதுக்கு பார்த்தீங்கன்னா எடுத்துக்காட்டு அண்ணன் தம்பி தாய் சேய் அப்படிங்கிறது வந்து அண்ணனும் தம்பியும் தாயும் சேயும் இம் உம் அப்படிங்கிறது வருதா, அதுதான் அந்த உறுப்பு உம் அப்படிங்கிற உறுப்பு வருகிறது தான் உண்மைத்தொகை. அண்ணனும் அண்ணனும் தம்பியும், தாயும் சேயும் அப்படிங்கிறது சேர்த்து வர்றது தான் உண்மைத்தொகை. அந்த பொருள் வந்து விரிந்து உணர்த்துது பார்த்திங்களா, அதுதான் உண்மைத்தொகை. அதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா தானம் தவமும் செடியும் கொடிகளும் கல்வி தானம் தவம் செடி கொடிகள் கல்வி கேள்வி மா பலா வாழை அப்படிங்கிறது எப்படி தானமும் இது தானம் தவமும் செடியும் கொடிகளும் வருதா, கல்வியும் கேள்வியும் மா பலா அப்படிங்கிறது அப்படிங்கிற அந்த உறுப்பு வந்து வந்துருச்சுன்னா அது வந்து உண்மைத்தொகை. அன்மொழித்தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாவது தொகையில் அன்மொழித்தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அன்மொழித்தொகை அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகை அப்படிங்கிறது தான் அன்மொழித்தொகை. அன்மொழித்தொகையில் என்னென்ன வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உண்மை இதெல்லாம் சேர்ந்து தொகைநிலை தொடர்களுடன் அவை இல்லாதது வேறு சொற்களை மறைந்து நின்று பொருள் தருவது தான் அன்மொழி தொகை. என்னென்ன தொகை இதில் வராது பார்த்தீங்கன்னா வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை அப்படிங்கிற தொகை வந்து இதில் வராது. தொகைநிலை தொடர்களுடன் இது வராதது தான் அன்மொழி தொகை. அன்மொழி தொகை அப்படின்னு பார்த்தா அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகை. இதுக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா சிவப்பு சட்டை பேசினார், முறுக்கு மீசை வந்தார், கயல்விழி பேசினாள், பொற்கொடி வந்தாள். இவற்றில் சிவப்பு சட்டை அணிந்தவர் பேசினார், சிவப்பு சட்டை அணிந்தவர் பேசினார் அப்படிங்கிறது அன்மொழி தொகை. முறுக்கு மீசையை உடையவர், முறுக்கு மீசை உடையவர் வந்தார் என தொகை நிலைத்தொடர் அல்லாத வேறு சொற்கள் மறைந்து நின்று பொருள் தருகின்றது தான் அன்மொழி தொகை. இது கருப்பு சட்டை பேசினார் அப்படிங்கிறது எப்படி வரும்னு பார்த்தீங்கன்னா கருப்பு சட்டை அணிந்தவர் பேசினார், அணிந்தவர் பேசினார். இது வந்து பண்பு, வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உண்மை ஆகிய தொகைநிலை தொடர்களுடன் இது வராதது, வேறு சொற்கள் மறைந்து வந்தது தான் இது அன்மொழி தொகை. அன்மொழி தொகையில் எப்படி இது பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல் கூட்டல் மொழி கூட்டல் தொகை தான் அன்மொழி தொகை. அதில் எந்தெந்த பொருள் வரலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எந்தெந்த உறுப்பு வராது அப்படின்னா வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உண்மை இந்த ஆகிய சொற்கள் வந்து தொகைநிலை தொடர்களுடன் இது இல்லாதது தான் அன்மொழி தொகை.
அன்மொழித்தொகை பார்த்தாச்சு. உண்மைத்தொகை பார்த்தாச்சு. உண்மைத்தொகையில் என்ன உறுப்பு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உம் அப்படிங்கிற இடைச்சொல் வந்து மறைந்து வருவது தான் உண்மைத்தொகை. நாலாவது என்ன பார்த்தீங்கன்னா உவமைத்தொகை. உவமைத்தொகை உவம உறுப்பு வந்து பொருளுக்கு வந்து தொகையில் மறைந்து நிற்பது. உவமை உறுப்பு வந்து மறைந்து நிற்கிறது தான் உவமைத்தொகை ஆகும். அடுத்து வந்து மூணாவது பார்த்தீங்கன்னா இரு பெயரிட்டு பண்பு தொகையில் நம்ம பார்த்தோம். இரு பெயரிட்டு பண்பு தொகையில் ஆகிய அப்படிங்கிறது தான் இரு பெயரிட்டு பண்பு தொகை. ஆகிய அப்படிங்கிறது இது வந்து பொது பெயருக்கும் சிறப்பு பெயருக்கும் முன்னும் பின்னும் வர்ற இடையில நம்ம யூஸ் பண்ணுற பண்பு உறுப்பு தான் ஆகிய. ஆகிய அப்படிங்கிறது இரு பெயரெட்டு பண்பு தொகை. மூணாவது பண்பு தொகையில் பார்த்தோம்னா நிறம், வடிவம், சுவை, அளவு இதெல்லாம் உணர்த்தும் பண்பு பெயருக்குத்தான் பண்பு தொகை. அது பண்பு விகுதி. பண்பு விகுதி ஆகிய ஆணும் என்னும் பண்பு உறுப்புகள் ஆகிய ஆன என பண்பு உறுப்புகள் மறைந்து வருவது தான் அது பண்பு தொகை சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா ரெண்டாவது தொகை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வினைத்தொகை. வினைத்தொகை வந்து காலமும் இடைநிலை பெயரெச்சத்தையும் விகுந்து மறைந்து நிற்பது தான் வினைத்தொகை அப்படிங்கிறது. வேற்றுமை தொகையில் 7 வேற்றுமை தொகையை நம்ம பார்த்தோம். வேற்றுமை தொகையில் ஐ, ஆல், கு, இன், அது, கண் அப்படிங்கிற உறுப்பு வந்து மறைந்து நின்றுச்சுன்னா அது வந்து வேற்றுமை தொகை. தொகைநிலை தொடர் டாப்பிக்கு இதுதான். சொற்றொடர் எல்லாமே பார்த்தாச்சு. Thank you.